கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் வசித்த ஓர் பெற்றோருக்கு ஒரே பிள்ளையான விதுஷன் தர்ஷிகாவின் மரணம் கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதி மக்களை மாத்திரமன்றி அனைவரையும் சோகத்துக்குள்ளாக்கியுள்ளது. எதுவும் அறியாது சந்தோஷமாக விளையாடிக் கொண்டிருந்த தனது குழந்தையின் மரணத்துக்கு தானே காரணமாகுவேன் என அந்த குழந்தையின் தந்தை ஒருபோதும் நினைத்திருக்க மாட்டார். தந்தையின் ட்ரிப்பர் வாகனத்துக்குள் சிக்கி 1.5 வயதான குழந்தையொன்று உயிரிழந்த பரிதாப சம்பவம் கிளிநொச்சி அம்பாள் குளத்தில் இன்று பதிவாகியது. ட்ரிப்பர் வாகனத்தை பின்னோக்கி நகர்த்தும் போது வீட்டுக்குள்ளிருந்து திடீரென ஓடிவந்த 1.5 வயதான பெண் குழந்தை ட்ரிப்பரின் முன் சில்லுக்குள் அகப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அனைவருக்கும் ஓர் சிறந்த பாடமாகும். வீட்டு வளாகத்திலும் வேறு இடங்களிலும் வாகனங்களை முன்னகர்த்தும் போதும் பின்னகர்த்தும் போதும் மிகவும் கவனமாக செயற்படுவோம்.